அல்லாஹ்வுடைய நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? நரகம் என்பது சாதாரணமான ஒன்றல்ல. நம்மை போல நெருப்பு மூட்டுவதற்காக விறகோ கேசோ அல்லாஹ் பயன்படுத்த மாட்டான். சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கிறான், நரகத்தினுடைய நெருப்பை நான் பற்ற வைப்பதற்காக, நரகத்தினுடைய நெருப்பை நான் மூட்டுவதற்காக பாவிக்கக்கூடிய எரிகொள்ளி என்ன தெரியுமா? வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. இரண்டு விறகுகளை நான் பாவிப்பேன். முதலாவது விறகு நரகத்தினுடைய விறகு மனிதர்கள் தான். மனிதர்களை போட்டு போட்டு தான் நரகத்தை நான் பற்ற வைப்பேன். இரண்டாவது விறகு கற்களை போட்டு நான் நரகத்தை பற்ற வைப்பேன். சகோதரர்களே, குர்ஆனில் எத்தனையோ வசனங்கள், குர்ஆனில் எத்தனையோ ஆயத்துகள், எந்த ஒரு இடத்திலும் அல்லாஹ் சொல்லவில்லை லஅம்லஅன்னல் ஜன்னா, சுவர்க்கத்தை நான் நிரப்புவேன், சுவர்க்கத்தை நான் நிரப்புவேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் ஒரு இடத்திலும் வாக்கு கொடுக்கவில்லை. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய வாக்கு என்ன தெரியுமா? லஅம்லஅன்னல் ஜஹன்னம் லஅம்லஅன்ன ஜஹன்னம் மினல் ஜின்னதி வன்னாசி அஜ்மஈன். மனிதர்களையும் மனிதர்களையும் ஜின்களையும் போட்டு நான் நரகத்தை நிரப்புவேன். சகோதரர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிமில் வருகிறது ஹதீஸ், சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், லவ் ரஅய்தும் மா ரஅய்து, நான் கண்டதை நீங்கள் கண்டால். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் சஹாபாக்களை பார்த்து, தோழர்களே, நான் கண்டதை நீங்கள் கண்டால் லவஹித்தும் கலீலா, குறைவாக சிரிப்பீர்கள், வலபகைத்தும் கதீரா, அதிகமாக அழுவீர்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், வமா ரஅய்த யா ரசூலல்லாஹ், அப்படி நாங்க குறைவாக சிரிக்கிற அளவுக்கு, அப்படி நாங்க அதிகமாக அழுகிற அளவுக்கு நீங்க அப்படி என்னத்தை கண்டீங்க நாயகமே? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரஅய்துல் ஜன்னத வன்னார், நான் சுவர்க்கத்தையும் கண்டேன் நரகத்தையும் கண்டேன். சகோதரர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்ந்தது கிடையாது. ஏன்? அவர் நரகத்தை கண்டவர். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தொழுகையில் தக்பீர் கட்டினால் அழுவார்கள். தண்ணீர் கொதிக்கும் பொழுது எந்த அளவுக்கு சத்தம் வெளியாகுமோ அதே போன்ற சத்தம் வெளியாகும். ஏன்? உலகத்தில் நரகத்தை கண்ணால் கண்ட ஒரே ஒரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தவாசிலல் அஹ்ஸான், எப்பொழுதும் கவலையோடு இருப்பார்கள். தாயிமல் ஃபிக்ரா, எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள், எப்பொழுதும் கவலைப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். ஏன்? நரகத்தை கண்ணால் கண்டவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய சமூகத்தை என்னுடைய உம்மத்தை, என்னுடைய இந்த வழித்தோன்றல்களை எப்படி நான் நரகத்தை விட்டு பாதுகாப்பது என்ற சிந்தனையில் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புகாரியில் வருகிறது, நரகத்தை சாதாரணமாக நாம் நினைக்க கூடாது, நரகத்தை நாம் அற்பமாக நினைக்க கூடாது. நரக விடுதலை அல்லாஹ் தரக்கூடிய மாதம் இது. இந்த மாதத்திலும் நாம் அல்லாஹ்விடம் நரகத்தை விட்டு விடுதலை வாங்கவில்லையோ அவன் நாசம் அடைவதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரகத்தை லேசா நினைச்சிடாதீங்க. நாருக்கும் இல்லதி தூகிதுனா, நீங்கள் பத்த வைக்கக்கூடிய நெருப்பு இருக்கிறதே, அது நெருப்பல்ல, அது நரகத்தினுடைய எழுபது மடங்கிலிருந்து ஒரு மடங்கு தான் உலகத்தில் பத்தக்கூடிய நெருப்பு. சஹாபாக்கள் அழுது அழுது சொன்னார்கள், இன்கான காஃபியா யா ரசூலல்லாஹ், உலக நெருப்பே போதுமே, உலக நெருப்பையே தாங்க இயலாதே, எப்படி நாங்கள் மறுமையினுடைய அந்த நரகத்துடைய நெருப்பை தாங்குவது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ அவ்கல, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நரகத்தை மூட்டுமாறு நரக காவலாளிகளுக்கு கட்டளை.